திரு பாடல்கள் அதிகாரம் தொன்னூற்று ஆறு அனைத்து உலகின் அரசர் ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள் ஆண்டவரை போற்றிப் பாடுங்கள் அவர் பெயரை வாழ்த்துங்கள் அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள் பிற இனத்தார்க்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள் அனைத்து மக்கள் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள் ஏனெனில் ஆண்டவர் மாட்சி மிக்கவர் பெரிதும் போற்றத்தக்கவர் தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்கு உரியவர் அவரே மக்கள் இனங்களின் தெய்வங்கள் அனைத்தும் வெறும் சிலைகளை ஆண்டவரோ விண்ணுலகை படைத்தவர் மாட்சியும் புகழ்ச்சியும் அவர் திருமுன் உள்ளன ஆற்றலும் எழிலும் அவரது திருத்தலத்தில் உள்ளன மக்கள் இனங்களின் குடும்பங்களே ஆண்டவருக்கு சாற்றுங்கள் மாட்சியையும் ஆற்றலையும் ஆண்டவருக்கு சாற்றுங்கள் ஆண்டவரின் பெயருக்குரிய மாட்சியை அவருக்கு சாற்றுங்கள் உணவுப் படையல் ஏந்தி அவர்தம் கோவில் முற்றங்களுக்குள் செல்லுங்கள் தூய கோலத்துடன் ஆண்டவரை வழிபடுங்கள் உலகெங்கும் வாழ்வோரே அவர் திருமுன் நடுங்குங்கள் கூறுங்கள் ஆண்டவரே ஆட்சி செய்கின்றார் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது அது அசைவுறாது அவர் மக்களினங்களை நீதி வலுவாது தீர்ப்பிடுவார் விண்ணுலகம் மகிழ்வதாக மண்ணுலகம் கூறுவதாக கடலும் அதில் நிறைந்துள்ளனவும் முழங்கட்டும் அதில் உள்ள அனைத்தும் அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் கழிப்புடன் பாடும் ஏனெனில் அவர் வருகின்றார் மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார் நில உலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார்